எங்க தேவனுக்கென்று தேவனுக்கு அடுத்த காரியத்திற்காய் தேவ பிள்ளையே சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில நஷ்டப்படுத்துறீங்கன்னா இயேசுவின் நாமத்துல சொல்றேன், மத்தவங்களை கத்தர் வைத்திருக்கிற ஸ்தானத்தை விட உன்னை கத்தர் வைக்கிற ஸ்தானம் என்பது உயர்ந்த ஸ்தானமாய் தான் இருக்கும். தேவனுக்கு அடுத்த காரியத்துல சாத்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு வராத சோதனை எல்லாம் வரும் இல்ல? சொந்தக்காரங்களாம் மேக்சிமம் எப்பதான் வருவாங்க? அதுவும் தேவனை அறியாத சொந்தக்காரங்க எப்பதான் வருவாங்க? அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல காலம், எனக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான் நல்ல காலம். அவங்களுக்கு என் வீட்டில் வந்த நல்ல காலம், ஆனா அவங்களுக்கு தெரியல அவங்க எப்ப என் வீட்டுக்கு வந்தாங்களோ அதுதான் பொல்லாத காலமே. ஆமே. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா வர சொல்லுங்க, வந்துட்டு அவங்களுக்கு தெரியணும் இந்த நேரத்துல இவன் ஆலயத்துல இருப்பான். ஆமென். அவனுக்கு தெரியணும் நம்மளும் போயிட்டா நம்மளையும் கூட்டிட்டு அப்படி தெரிஞ்சாலே வர மாட்டாங்க. இது அப்படி இல்லை. பிரதர் பிரதர் வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு பாஸ்டர் கேட்டா சொல்லிடலாம். சொந்தக்காரங்க தெரியணும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியணும், வேலை பார்க்குற இடத்துல தெரியணும். ஏ ஞாயிற்றுக்கிழமைனா இவன் ஆலயத்துல தான் இருப்பான். ஹல்லேலூயா, ஆமென். இந்த வார்த்தையை திரும்ப சொல்றேன். ஆமென். 18 வருஷம் இவளுக்கு அநேக காரியங்கள் சொல்றதுக்கு நியாயம் இருக்குது, ஆனா எதையுமே அதுல முன் வைக்கல. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருவது நன்மையை பெறுவதற்கல்ல, தேவனை ஆராதிப்பதற்காக மாத்திரம். ஆமென். இந்த எண்ணத்தோட ஆராதிப்பேனே ஆனால் எனக்கு நன்மை நடக்கும். ஆமென். உண்மையை கையை உயர்த்தண்டா எத்தனை பேர் உண்மையா சொல்ல, இன்னைக்கு நான் ஆராதிக்க தான் வந்தேன் அப்படின்னு. ஆராதிக்கிறது இப்படிதான் வர்றோமா ஆராதனைக்கு? இன்னைக்கு எதுக்கு சர்ச்சுக்கு போறீங்க? இன்னைக்கு சர்ச்சுக்கு போனாதான் இந்த வாரம் எனக்கு நல்லாவே இருக்கும். அப்படி வந்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. எதுக்கு இந்த சர்ச்சு இன்னைக்கு சண்டே? ஆனா நீங்க காலையிலே 3 மணி, சிலர்லாம் 3 மணி 2 மணிக்கு புறப்படுறாங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வந்து ஆராதிக்கிறார்கள். ஒரு ஃபேமிலி மதுரையிலேருந்து காலையில கிளம்பி 9 மணிக்கு வர்றாங்க. இல்ல களக்காடுல இருந்து 2 ஃபேமிலி பைக்ல வராங்க. இங்க பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு களக்காடுல ஒரு மீட்டிங் போற அந்த 2 ஃபேமிலி, பாஸ்டர் நாங்கள் அங்கே தான் சர்ச்சுக்கு வரோம், எப்போ வரீங்க? ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்துடுவோம். என் களக்காடுல இருந்து பைக்ல பிள்ளைங்களை கூட்டிட்டு இங்க வரணும்னா எப்பங்க கிளம்பணும்? வராங்க. ஏன் எதுக்கு வாரீங்க? எங்களுக்கு ஆராதிக்கணும், எங்களுக்கு தெய்வ பிரசன்னத்துல உட்காரணும். அதான் நீங்க வர்றீங்களே, உங்க வாழ்க்கையில எல்லாம் நடந்துச்சா? நிறைய நடக்கல. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஏன் வாரேன்? எனக்கு என் அப்பாவை ஆராதிக்கணும். ஜீசஸ் குளோராபாலா சந்தரபாலா உதரா. ஆராதிக்கிற தேவ பிள்ளைங்க நல்ல கைகளை தட்டி ஹalleluya, ஹalleluya. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. பாடுங்க. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவது. நம்பினோரே நம்பினோரை நீர் மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரே எஸ் லார்ட், நம்பினோரை நீ. ஹalleluya. சொல்லுங்க, இயேசு மகராஜா, இயேசு மகராஜா, எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா, ஹalleluya. நம்பினோரை நம்பினோரை நீ மறப்பதில்லை. உம்மை தேடி வந்தோரை வெறுக்க மாட்டா. ஹalleluya. நல்ல கைகளை தட்டி தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி, எஸ், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம். தேவன் மகிமைப்படுவீராக, தேவன் மகிமைப்படுவீராக, தேவன் மகிமைப்படுவீராக, தேவன் மகிமைப்படுவீராக. ஹalleluya, ஹalleluya. குளோரா பல சந்தராதரா. ஆமென். தீர்மானமா எழுதிருங்க. நான் சரி, என் தலைமுறையும் சரி, கடைசி வரை, வருகை வரையிலும், என் ஓட்ட முடிகிறது வரை, ஞாயிற்றுக்கிழமை நான் சர்ச்சில் தான் இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை நான் ஆண்டவரை ஆராதிக்க போய் உட்கார்ந்துருவேன். ஹalleluya. ஞாயிற்றுக்கிழமை இது உங்களுக்கு சர்ச்சு, மற்ற நாளெல்லாம் உங்க வீடு உங்களுக்கு சர்ச்சு. ஆமென். ஹalleluya. சபை கூடி வரதுல விட்டுறாதீங்க. சோர்வுகள் வருங்க, கலக்கங்கள், விசுவாச பாதைனாலே பிரச்சனை தான் இருக்கும். ஆமென். பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்கும். ஆனால் அது நடுவுல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்துருங்க. ஆண்டவர் என்னை ஏற்படுத்தினதே அவரை துதிக்கிறதுக்காக, என்னை ஏற்படுத்தினதை துதிக்கிறதுக்காக. எவ்வளோ நெருக்கம் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், ஆமாம், இந்த கூனியாகிய ஸ்திரீ நமக்கு ஒரு பெரிய பாடம். ஆமென். அந்த ஒரு ஓய்வு நாள்ல எத்தனை பேர் கூடி வந்திருக்கிறாங்க. ஆனா அவர் கண்ணு யாரை பட்டுச்சுன்னா அவர் மேல, அவர் மேல படுது. ஒரு ஓய்வு நாள் உண்டு. அன்னைக்கு 1000 பேர் இங்க இருந்தாலும் உங்க மேல அவர் கண்ணு படும், உங்க மேல அவர் கைப்படும். அன்னைக்கு உங்க நாளா விசேஷ நாளா கர்த்தர் மாற்றுவார். ஜீசஸ். ஆமென். அவர் இந்த 18 வருஷமா வர்றதா அவர் பார்த்துட்டார் இந்த ஒரு நாள்ல.
பார்த்து கூப்பிடுறாங்க, வா எழும்பு, நீ 18 வருஷமா கூனியா இருந்துட்டே நீ என்ன மகிமைப்படுத்துற, இன்னைக்கு நீ நிமிர்ந்து மகிமைப்படுத்து. கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள். என்ன காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வெளியே எங்கேயாவது போனீங்கன்னா நல்ல ஒரு ஆவிக்குரிய சபை பக்கத்துல இருக்கும்னா போங்க. வேற ஆப்ஷனே இல்லைன்னா மட்டும்தான் ஆன்லைன். ஆமென். திரும்ப சொல்றேன், வேற ஆப்ஷனே இல்லை, ஒரு ஆவிக்குரிய சபை இல்லை, சத்தியமான ஒரு சபை இல்லை, இப்படி இல்லைன்னா மட்டும்தான் ஆன்லைன். ஆமென். இல்லைன்னா கூடி ஆராதிக்கணும், கூடி ஆராதிக்கணும். சில ரொம்ப முடியாத சூழ்நிலை, வர முடியாத சூழ்நிலை, அப்படிப்பட்ட நிலையில் ஓகே. ஆனா முடியுமானா எனக்கு இன்னைக்கு போய் உட்கார்ந்துடலாம், பலவீனம் தான் ஆனாலும் போய் உட்கார்ந்துடலாம். அட்லீஸ்ட் மேல உட்கார முடியல, ஏசிக்குள்ள உட்கார முடியல, கீழே உட்கார்ந்துடலாம். உட்கார்ந்துருங்க, வந்து ஆலயத்துல வந்து உட்கார்ந்துருங்க. கர்த்தர் அங்கதான் இருக்கிறார். ஆமென். ஒரு சூம்பின கையை உடையவன் கர்த்தர் அவன் கையை நீட்டுறாரு. என்னைக்கு தெரியுமா? ஒரு ஓய்வு நாள்ல. அவன் அப்ப எங்க இருந்தான்? அவன் ஆலயத்துல தான் இருந்தான். ஓய்வு நாள்ல அற்புதம் ஆலயத்துக்குள்ளதான் நடக்கும். ஹல்லேலூயா. ஆமென். பரிசுத்தப்படுத்துங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ரெண்டாவது, ஏன் கர்த்தர் இவளை தொட்டார்? லூக்கா 13வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிங்கள்.
இதோ சாத்தான் 18 வருஷமாய் கட்டியிருந்த
18 வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா என்றார். நமக்கு தெரியும், இவள் எழும்பினதும் ஜெபாலய தலைவன் சொல்லுகிறார் 14வது வசனத்துல, ஜனங்களை பார்த்து சொல்றான், ஆண்டவரை பார்த்து கூட பேசல, அவனுக்கு அதுல கூட தைரியம் கிடையாது. ஜனங்களை பார்த்து, சிலர் வந்து நம்ம கிட்ட ஒரு நியூஸை கன்வே பண்றதுக்கு நம்மளை பார்க்க மாட்டாங்க, யாரையோ பார்த்து சொல்றது தெரியாது, நம்மளை பார்த்தா சொல்ற. ஜனங்களை பார்த்து சொல்றார், ஓய்வு நாள்ல இப்படியெல்லாம் நீங்க வந்து சுகத்தை வாங்கக்கூடாது, சுகப்படக்கூடாது. இப்படி சொல்லும் போது ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, ஏன் நான் இவளை தொட்டேன் தெரியுமா? இவள் யாரோ கிடையாது, இவள் யாரோ வென்றால் நான் தொட்டிருக்க மாட்டேன். இவ யார் தெரியுமா? ஆபிரகாமின் குமாரத்தி. ஆமென். இந்த வார்த்தை கடந்த நாளிலே 2-3 நாட்கள் ஆண்டவர் என்ன ரொம்ப இடைப்பட்டார். இன்னைக்கு இந்த வார்த்தை தான் அதிகமாய் பேசும்படி. அவன் ஏன் இவ மேல கை வைக்கிறார்னா, இவ ஆபிரகாம் குமாரத்தி. இது ஒரு சத்தியம் இருக்கிறது சபையே. ஆபிரகாமின் சந்ததி தலை குனிஞ்சு நிக்கிறது ஆண்டவருக்கு பிடிக்காது.
ஆமென். வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் 3:29 நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நிச்சயமாய் சொல்ல முடியும், கர்த்தர் என்னை கிறிஸ்துவுக்குடையவனாய் மாற்றி என்னை ஆபிரகாமின் சந்ததியின் லிஸ்ட்ல வச்சிருக்கிறார் சொல்றவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியானால் ஒரு சத்தியத்தை கேளுங்கள், நீ தலை குனிந்து இருப்பது ஆண்டவருக்கு பிரியம் கிடையாது. ஆமென். ஆண்டவர் என்ன வைராக்கியம்னா, ஆபிரகாம் குமாரத்தி எதுக்கு தலை குனியணும்? ஆபிரகாம் குமாரத்தி எதுக்கு தலை குனியணும்? ஆபிரகாம் குமாரத்தி, ஆபிரகாமின் சந்ததி தலை குனிகிற சந்ததி அல்ல, தலை நிமிர்ந்து மகிமைப்படுத்துகிற சந்ததி. ஜீசஸ். ஆகாரின் பிள்ளைக்கும் ஆபிரகாமின் பிள்ளைக்கும் வித்தியாசம் உண்டு. ஆகாரின் பிள்ளை தண்ணி இல்லைன்னா அழணும், அலையணும். ஆனா ஆபிரகாமின் பிள்ளை பஞ்சத்திலையும் உட்கார வச்சு நாங்க ஆசீர்வதிப்பார். ஆமென். அப்ப இங்க ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு. கேட்டா கிறிஸ்தவன், கேட்டா ஆண்டவருடைய பிள்ளை, கேட்டா ஆபிரகாமின் சந்ததி, ஆனா வாழ்க்கை குனிஞ்சு இருக்கு. ஆண்டவர் பார்க்கிறார், கூப்பிடுறாரு, தொடுறார், நிமிர வைக்கிறார். ஜெபாலய தலைமை வைராக்கியமா கேட்கும் ஆண்டவர், ஏ அவ ஆபிரகாமின் குமாரத்தி. அப்ப ஆண்டவர் எதுல உறுதியா இருக்கிறார்னா, அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை, ஆபிரகாமின் சந்ததியாய் மாறின ஒரு தேவ பிள்ளை தோற்கிறது ஆண்டவருக்கு விருப்பம் கிடையாது. அவன் ஜெயிக்கிறது தான் ஆண்டவருக்கு விருப்பம். ஆமென். அவர் ஜெயிக்கிறது தான். அவர் கை வச்சு தொடுறார், எழுப்பி நிறுத்துறார். நான் குனிந்து கிடப்பேனால் ஒரு காரியத்தை இப்படி இதுல நான் தியானிக்கும் போது ஆண்டவர் உணர்த்தினது இதுதான், நீ என் பிள்ளைன்னு சொல்லிட்டு உன் தலை குனிஞ்சு நடக்குதுன்னா அதுல யாரும் வெக்கப்படுறார் தெரியுமா? உன்னை அழைத்தவரும் வெக்கப்படுறார். தேவனை ஆராதிக்கிறேன், தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றேன், ஆனா என் லைஃப் குனிஞ்சு இருக்கிற சம்திங் ராங், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஆண்டவர் வந்து கையை வச்சு எழுப்பி விடுறார். ஆபிரகாமின் சந்ததி தலை குனிந்து நடக்கிற சந்ததி அல்ல, ஆபிரகாமின் சந்ததி நிமிர்ந்து நடக்கிற சந்ததி. அப்படிதான் கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார் சொல்றவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அடிமையா இருப்பதற்கும் ஆபிரகாமின் சந்ததியா இருப்பதற்கு வித்தியாசம் உண்டு. எகிப்திற்குள்ள நீ தலை குனிஞ்சு இருக்கிற ஓகே, ஆனா வனாந்தரத்துல சமூகத்திற்குள்ள என்னை தலை குனிஞ்சு இருக்கிற நான் சம்திங் ராங். இன்னைக்கு ஆவியானவர் அதை தான் சபைக்கு பேசும்படி அதிகமாக உணர்த்தின அந்த வார்த்தையை நன்றாய் கவனிங்க. அப்படியானால் இவள் ஆபிரகாமின் குமாரத்தியா இருந்த பிறகு ஏன் இவள் தலை குனிந்தது?
ஏன் கர்த்தர் இப்பொழுது இவள் மேல் கை வைக்கிறார்? ஆமென். லூக்கா 13வது அதிகாரத்தின் 12வது வசனத்தை வாசிக்கலாம் ஒரு விசை கூட.
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, அப்பொழுது 18 வருஷமாய்
சாரி, 11வது வசனம். 18 வருஷமாய்
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ.
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ. நல்ல கவனிங்க. ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்ப்புல இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஸ்பிரிட் ஆஃப் ஈவில். ஆபிரகாமின் சந்ததிய, ஆபிரகாமின் குமாரத்திய, ஆபிரகாமின் குமாரனை பரிசுத்த ஆவி தான் ஆளுகை செய்யணுமே தவிர வேற ஆவி ஆளுகை செய்யக்கூடாது. ஆபிரகாமின் குமாரத்தி என்று சொல்லிவிட்டு, ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லிட்டு என் லைஃப் வளர்றதுக்கு பதிலா குறுகிறது என்றால் சம்திங் ராங். ஆலயத்துல தான் ஆராதிக்கிறேன், கேட்ட ரத்தத்தால் மீட்கப்பட்டவன், ரத்தத்தால ஜெயம் பெற்றவன், தேவ சமூகத்தில் விடைவிடாமல் எல்லாம் ரைட். ஆனா உன் லைஃப் நிமிர்ந்து நிற்குன்னு பார்த்தா ஏன் குனியுது?